தற்போது ஒரு அண்மை செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் முப்பத்தி ஆறு நாட்களில் தொன்னூற்றி ஐந்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டு தொடங்கி முப்பத்தி ஆறு நாட்களில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பாலியல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அறுபத்தி ஐந்து சிறுமிகள், முப்பது இளம் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கின்றனர். தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு பெரும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராம்குமார் நம்மோடு இணைகிறார். ராம்குமார், இந்த ஆண்டு தொடங்கி இந்த முப்பத்தி ஆறு நாட்களில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இந்த பாலியல் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தற்போது ஒரு அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக ஸ்ரீதர், இந்த திமுக ஆட்சி அமைந்தவுடன் கடந்த நான்காண்டுகளில் தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து ஸ்தம்பித்திருக்கிறது என்று சொல்லலாம். கொலை, கொள்ளை சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நாளுக்கு நாள் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து பாலியல் வன்கொடுமை வழக்குகள் அரங்கேறிக்கிற இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அதாவது அதில் அறுபத்தஞ்சு போக்சோ வழக்குகள், அதாவது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொண்ணூத்தைந்து வழக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. அது ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை முப்பத்தோரு நாட்களில் வந்து எழுபத்தி எட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் அரங்கேறி இருக்கிறது. அதில் ஐம்பத்தி ஐந்து போக்சோ வழக்குகள், குறிப்பாக அதை நம்ம கண்டிப்பா சொல்லி இருக்கணும். ஐம்பத்தைந்து போக்சோ வழக்குகள் என்பது குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அரங்கேறி இருக்கிறது. அதில் இருபத்தி மூன்று இளம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவாகியிருக்கிறது. அதே போல பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை கடந்த ஒன்றாம் தேதி, பிப்ரவரி ஒன்று முதல் ஐந்தாம் தேதி வரை ஐந்து நாட்களில் மட்டும் பதினேழு பாலியல் வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதில் பத்து போக்சோ வழக்குகள், குழந்தைகளுக்கு எதிரான பத்து பாலியல் வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. இளம் பெண்கள் வழக்கு வந்து ஏழு வழக்குகள் பதிவாகியிருக்கு. கடந்த கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு நாட்களில் மட்டும் தொண்ணூத்தைந்து வழக்குகள் பதிவாகியிருக்கு. அதில் எழுபத்தி எட்டு வழக்குகள் போக்சோ வழக்குகள் என தெரிய வந்திருக்கு. இதன் மூலம் தமிழகத்தில் மூலை முடுக்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்க இந்த விளம்பர திமுக அரசின் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெளியில், அதாவது சாலைகளை நடப்பதற்கே வந்து பெண்கள், குழந்தைகள் அச்சப்படுகிறார்கள். அது வீட்டில் இருக்க வருபவர்கள், வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு கூட தற்போது இந்த பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கடந்த முப்பத்தி ஆறு நாட்களில் மட்டும் தொண்ணூத்தைந்து வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதன் மூலம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளை மட்டுமில்லாமல் பாலியல் வழக்குகள் அதிகரித்து வருகிறது. இதற்கு எதிரான நடவடிக்கையை காவல்துறை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்பு கிளாம்பாக்கம் பகுதியில் ஒரு சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததும், அதே போல அது பெரம்பூர் பகுதியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவிகளை கடத்தி பாலியல் துன்புறுத்தல் செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே வந்து கடந்த டிசம்பர் மாதம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் இந்தியாவில் தமிழகத்தின் நிலையை வந்து தலை தலைக்குனிய வைத்திருக்கிறது. மூலை முடுக்கெல்லாம் அந்த பேச்சு தான் இருக்கிறது. தற்போது இந்த முப்பத்தி ஆறு நாட்களில் பாலியல் வழக்குகள் பதிவாகி இருப்பது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ரீதர்,
ராம்குமார், நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தமிழகத்தில் தொடர்ந்து இந்த பாலியல் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. பெற்றோர்கள் பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சப்படுவதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. பெற்றோர்கள் தரப்பிலும் பொதுமக்கள் தரப்பிலும் இதை எப்படி பார்க்குறாங்க?
நிச்சயமாக ஏற்கனவே அந்த கிருஷ்ணகிரி பகுதியில அதாவது இவர் பள்ளி ஆசிரியர்களே வந்து மாணவியை வந்து கர்ப்பிணியாக்கி அந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக மூன்று ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசு பள்ளி இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிகளில் வந்து ப படிக்கும் சிறுமிகளுக்கு மாணவிகளுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்ற நிலையில்தான் தற்போதைய விளம்பர திமுக அரசின் நடவடிக்கை இருந்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் பாலியல் குற்றங்கள் இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே பெண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் வந்து பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க.
ராம்குமார், இந்த தொடர்ந்து இந்த பாலியல் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. காவல்துறை தரப்பிலிருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தற்போது எடுத்து வருகிறார்கள்?
நிச்சயமாக இதை சொல்லணும்னா இந்த பா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்க எடுப்பதில்லை என்று வந்து உயர்நீதிமன்றமே பல வழக்குகள் தானாக முன்வந்து வழக்கு விசாரணையை நடத்தியிருக்கிறது. ஏற்கனவே அண்ணா நகரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் வந்து தமிழக அதாவது சென்னை காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற காரணத்திற்காக தான் அந்த வழக்கை வந்து சிபிஐ வசம் ஒப்படைத்தது. அதன் பிறகுதான் மீண்டும் வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. இது போல அண்ணா பல்கலைக்கழக வழக்கும் வந்து இதே போலதான் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை வந்து விசாரித்து தனி ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்திருக்கிறது. இந்த இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த பாலியல் குற்ற சம்பவங்களையும் ஞான சேகரனை தவிர மற்ற தொடர்புடைய நபர்களை இதுவரை கண்டறியப்படவில்லை, எங்கிருக்கிறார்கள் என்ற ஒரு சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கை விசாரணை என்பது ஒரு ஒரு தேவை அதாவது தேவையற்ற நிலையில் தான் இருக்கிறதே தவிர பத்திரிகையாளர்களை துன்புறுத்துவதை மட்டும்தான் வாடிக்கையாக கொண்டிருக்கிறதே தவிர உண்மை குற்றவாளிகளை இதுவரை கண்டறியப்படவில்லை. இது போலதான் பல்வேறு வழக்குகள் தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் சிறு சிறுமிகள் மற்றும் பள்ளி மாணவிகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிப்பதில் இந்த தமிழக அரசின் காவல்துறை என்பது முறையாக விசாரிப்பதில்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுப்பதில்லை, சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை என்று தமிழகம் முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் பெற்றோர்கள் வந்து கூறி வருகிறார்கள். இது போல தமிழகத்தின் காவல்துறை என்பது சர்வ சுதந்திரமாக செய்யவில்லை. அனைத்து இடங்களிலும் திமுகவின் அரசியல் தலையீடு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் ஜெட் வேகத்தில் அதிகரித்து வருகிறதே தவிர அதற்கு தடுக்க இந்த விளம்பர திமுக அரசின் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாகத்தான் மூலை முடுக்கெல்லாம் பெற்றோர்கள் அஞ்சி வாழ்கிறார்கள். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே வேண்டாம், எந்த நம்பிக்கையில் பள்ளிக்கு அனுப்புவது என்ற ஒரு நோக்கத்தில் இருந்து வருகிறார்கள். கடந்த நான்காண்டு இந்த முப்பத்தி ஆறு நாட்களில் மட்டும் தொண்ணூத்தைந்து வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரம் ஆயிரம் வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதற்கான குற்றவாளிகள் முறையாக கண்டுபிடிக்கப்படவில்லை.
தமிழகத்தில் சிறுமி மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. தற்போது கிடைத்த தகவலின்படி இந்த ஆண்டு தொடக்கம் முதல் தற்போது வரை தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட பாலியல் சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.